siragadikka aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா வேணும்னே விஜயாவுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு போய் கொடுக்கக்கூடாதுன்னுட்டு ஹோட்டலில் பிரியாணி வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் மீனாவால் தான் இப்போ அத்தை ரொம்பவே கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு இப்போ உடம்பு முடியாமல் போனதுக்கு காரணமே இந்த மீனா தான் அப்படின்னு சொல்லி ரோஹிணி மீனாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மனோஜும் மீனா கிட்ட, உனக்கு வீட்டு வேலையெல்லாம் செய்கிறத விட்டுட்டு எங்கள் அம்மாவை கவனிக்கிறத விட பெரிய என்ன வேலை செய்ய போகிற, ஏதோ பத்தோ நூறோ அங்கே போயிட்டு சம்பாதிக்கிறதுக்காக பூ வியாபாரம் பண்ணுறியே, அதுக்கு பதிலாக எங்கள் அம்மாவுக்கு ஒழுங்காக வீட்டு சாப்பாடை கொண்டு போய் கொடுத்துருந்தா இப்படி எங்கள் அம்மா அவஸ்தைப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல, ஏன் மீனா வேணும்னே தான் இப்படி செஞ்சியா அப்படின்னு மனோஜும் இங்கே மீனாவையே திட்டிகிட்டு இருக்காங்க. மீனா மேலே தான் தப்பு இருக்குன்னுட்டு ரோஹிணியும் மனோஜும் எப்பெல்லாம் மீனாவை முடியுமோ அப்பெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு மீனாவும் ரொம்ப அழுதுகிட்டே, நான் எதுக்குங்க அப்படி செய்யணும், எனக்கும் உங்களை மாதிரியே வெளியில் நிறைய வேலை இருக்குங்க, நானும் சம்பாதிக்கணும், எங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிற பணத்தை வச்சு தான் நாங்கள் வந்து வீட்டுக்கு செலவு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மாடியிலையும் வீடு கட்டவும் நாங்கள் பணம் சேர்த்துட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது நான் அப்படியும் அத்தைக்காக தான் சமைச்சு கொண்டு போனேன். ஆனால் போகிற வழியில் ஒரு தாத்தா பாட்டிக்காக இந்த சாப்பாடெல்லாம் கொடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா அத்தையை அப்படியே விட முடியாதுல்ல, அதனால தான் நான் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கிட்டு போனேனே தவிர்த்து வேணும்னே நான் இப்படி செய்யவே இல்லை. நீங்கள் தேவையில்லாமல் நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு அத்தைக்கிட்ட சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து எனக்கும் அத்தைக்கும் இடையில தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணாதீங்க ரோகிணி அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. உடனே முத்துவும், மீனா அப்படி செய்கிற ஆளே கிடையாது, ஏன் பார்லல்லம்மா எங்கள் அம்மா மேலே உங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசம் இருந்தால் ஏன் மீனா தான் வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்யணுமா, நாளையிலேருந்து பேசாமல் எங்கள் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய சமையல் எல்லாத்தையும் நீங்களே சமைச்சு கொடுத்துருங்களேன். மனோஜுக்கே காஃபி போட்டு கொடுக்க மாட்டீங்க, சமையலை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியவும் செய்யாது, இத்தனை வருஷம் ஆகுது வீட்டு வேலைன்னுட்டு எதையுமே எடுத்து செஞ்சது கிடையாது. அப்படி இருக்கும்போது மீனா வீட்டு வேலையும் செஞ்சு வெளியில் வியாபாரத்துக்கு போய் பூ விற்று அங்கே திரு மறுபடியும் வீட்டுக்கு வந்து உங்கள் எல்லாருக்குமே சமைச்சு கொடுத்துட்ருக்கா. அவளுக்கு உதவியாக இல்லைனாலும் பரவாயில்ல, இப்படி எங்கள் அம்மாவை ஏற்றி விட்டு மறுபடியும் மறுபடியும் மீனாவை திட்டாதீங்க, திட்டு வாங்க வைக்காதீங்க, புரியுதா? உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க. இது எங்கள் அம்மாவுக்கும் மீனாவுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை, அவங்க பார்த்துப்பாங்க. மீனா வேணும்னே யாருக்கும் இப்படிலாம் செய்கிறவெல்லாம் கிடையாது. அதனால் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. இனி மீனாவை நீங்கள் எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காதீங்க. அவள் சமைச்சு கொடுக்க போய் தானே இவ்வளோ பிரச்சனை வருது. ஏன் மீனா, நான் தான் அப்போவே சொன்னேன், நீயும் மற்ற மருமக மாதிரியே நம்ம வீட்டில் இருக்க அந்த பார்லல்லம்மா இல்லை ஸ்ருதியை மாதிரியே வெளியில் வேலைக்கு போகிற, வீட்டு வேலை மொத்தத்தையும் நீயே பார்க்காதன்னுட்டு. பாத்தியா, எல்லாருக்கும் தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சேன், ஆனால் ஏதாவது பிரச்சனைன்னு வரும்போது எல்லாரும் உன் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா மீனா அப்படின்னு சொல்கிறாரு முத்து. அது மட்டும் இல்லாமல் இனி மீனா உங்க யாருக்கும் சமைச்சு கொடுக்க மாட்டா, அவள் சமைச்சு கொடுக்க போய் தானே இப்படியெல்லாம் திமிரில் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்களே சமையல் கட்டில் போய் சமைச்சு சாப்பிடுங்க. அதை விட்டுட்டு மீனாவை தேவையில்லாமல் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். எனக்கும் அப்பாவுக்கும் தேவையானதை மீனா சமைச்சு வைப்பா, வேணும்னா சாப்பிடுங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்சதை நீங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. மீனா, இனி என் சொல் பேச்சை கேட்டு தான் நீ இருக்கணும், யாருக்கும் நீ சமைச்சு கொடுக்கவே கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. உடனே இங்கே விஜயாவும் ரோஹிணி கிட்ட, ஏதோ இந்த முத்துவோட பொண்டாட்டி மட்டும்தான் வெளியில் போய் நல்லா சம்பாதிக்கிற மாதிரி என்னம்மா பேசிட்டு போகிறான் இந்த முத்து. இந்த மீனா வேணும்னே தான் ஹோட்டல் சாப்பாடை வாங்கி கொடுத்து எனக்கு ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சே அதை என்ன சாப்பிட வச்சு இப்படி ப படுக்க வச்சுட்டாலே, அது மட்டும் இல்லாமல் என்னால் ஒன்றுமே செய்ய முடியலையே அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி கிட்ட புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே விஜயா ரோஹிணி கிட்ட, ரோஹிணி என்னால் ரொம்ப முடியலம்மா, சுடுதண்ணி வச்சு கூட அப்படின்னு அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே விஜயாவும் தனக்கு சுடுதண்ணி குடிக்கும்போது தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது, அப்புறமா நான் கூப்பிட்ற ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணியை கூப்பிட்டு வேலை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. உடனே ரோஹிணிக்கு தோணுது, என்ன இந்த விஜயா ஆண்டி இப்போ வர வர மீனா கிட்ட எந்த வேலையும் சொல்லாமல் சும்மா வீட்டில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாமேன்னு பார்த்தா படுக்கவும் விட மாட்டேங்கிறாங்க, உட்காரவும் விட மாட்டேங்கிறாங்க, இந்த இதை செய் அதை செய்ன்னு சொல்லி வேலை ஏவிக்கிட்டே இருக்காங்களே, இதுக்கு பேசாமல் மீனாவே பரவாயில்ல போல, மீனா செய்கிற வேலை நல்லா தான் இருக்குன்னு சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா கூட அத்தைக்கு உதவியாக மீனா இருந்திருப்பாங்க. இப்போ என்னவோ அத்தைக்கு சப்போர்ட் பண்ணி பேசி அவங்களுக்கு தேவையான வேலையெல்லாம் என்னையே செய்ய வச்சிருவாங்க போலயே. ஏற்கனவே மீனா வேற என்னை சமைக்கவே மாட்டாங்க அப்படின்னு முத்து வேற சொல்லிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் அத்தை என்ன தான் எல்லா சமையலும் செய்ய சொல்லி வீட்டு வேலையெல்லாம் சொல்ல போகிறாங்க, நான் என்ன பண்ண போகிறேனோ தெரியலையே அப்படின்ற மாதிரி முழிக்கிறாங்க ரோஹிணி. இங்கே விஜயா, ஏமா ரோஹிணி இங்கே சீக்கிரம் வாமா, கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு கொடுமா, என்னால் ஒன்றும் முடியல அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணி ரொம்ப கோவமா, வர வர இந்த விஜயா ஆண்டி கொஞ்சம் ஓவராக தான் போகிறாங்க, நானும் வெளியில் போய் வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன், ஆனால் என்னையே வேலை சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, என்ன ஆண்டி நீங்கள் இப்போ தானே சுடுதண்ணியெல்லாம் வச்சு கொடுத்துட்டு போனேன், அது மட்டும் இல்லாமல் நானும் வெளியில் போய் வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விடாமல் அடிக்கடி இப்படி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா நான் எப்போ ஆண்டி ரெஸ்ட் எடுக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே சலிப்பாக பேசுகிறாங்க ரோகிணி. இதை கேட்ட அண்ணாமலை, பாத்தியா விஜயா, மீனாவும் உனக்கு எவ்வளவோ வேலை செஞ்சு கொடுத்துருக்கா, மீனாவை நிற்க கூட நேரம் இல்லாமல் வேலை ஏவிக்கிட்டே இருந்திருக்க, அப்போல்லாம் மீனா அசராமல் நீ சொல்கிற ஒவ்வொரு வேலையும் செஞ்சு கொடுத்துருக்கா. ஆனால் ரோஹிணி கிட்ட ஏதோ மூணு நாலு தடவை சுடுதண்ணி கேட்டதுக்கே ஓ மருமக எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, இனி என்னை கூப்பிடாதீங்க, நானும் ரெஸ்ட் எடுக்கணும்னு எப்படி பேசுகிறா பாத்தியா, இதுலேயே உனக்கு தெரியுதா, இந்த வீட்லேயே பொறுப்பாக ஒரு நல்ல மருமகளாக இருக்கிறது மீனா மட்டும்தான். நீ என்னவோ ரோஹிணி பணக்கார வீட்டு பொண்ணுன்னுட்டு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற, ஆனால் உனக்கு உடம்பு முடியாமல் வரும்போது இல்லை ஏதாவது உனக்கு பிரச்சனைன்னு வரும்போது கண்டிப்பாக ரோஹிணி பக்கம் நிற்கவே மாட்டா, உனக்கு சப்போர்ட் பண்ணவும் மாட்டா. இப்படி எனக்கும் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவா. ஆனால் மீனா அப்படி கிடையாது, உன் கூடவே கடைசி வரைக்கும் இருந்து உன்னை காப்பாற்ற போகிறதே மீனாவும் முத்துவும் தான். அவங்களோட அருமை உனக்கு என்னைக்கு புரியுதோ அன்னைக்கு நீ தெளிவாக நடந்துப்ப, அது வரைக்கும் இப்படி தான் இருக்க போற பாரு. நம்ம வீட்டில் மூணு மருமக இருக்கிறாங்க, அதில் ரோஹிணியை நீ வேலை செய்ய விடுறதே கிடையாது. அவளும் கொஞ்சம் வேலை செய்யணும், மூத்த மருமகளாக பொறுப்பாக நடந்துக்கணும்னு எவ்வளவோ நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் சப்போர்ட் பண்ண போய் தான் அவங்க வீட்டோட எந்த பொறுப்பையுமே எடுத்துக்காம, வீட்டை பற்றி கவனிக்காமல், வீட்டு வேலையை செய்யாமல் அவங்க பாட்டுக்கு தான் உண்டு வெளியில் போய் வேலை செஞ்சால் உண்டுன்னு இருக்காங்க. இங்கே ஸ்ருதிக்கு இப்போ வரைக்கும் எந்த வீட்டு வேலையும் நீ சொல்லிக் கொடுக்கவும் செய்யலை, அப்படியே நீ கூப்பிட்டாலும் அவள் வரக்கூடிய ஒரு நிலமையிலையும் இல்லை. ஆனால் மீனா அப்படி இல்லையே, மற்ற மருமக மாதிரியே வெளியில் போய் நல்லா சம்பாதிக்கிறா. இங்கே முத்துவுக்கு உறுதுணையாக இருக்கிறா, முத்துவுக்கு நல்லா உதவி செய்கிறா. ஏன் முத்துவுக்கு மீனா தானே காரெல்லாம் வாங்கி கொடுத்து இப்போ அவனும் அந்த கார் மூலமாக நல்லா சம்பாதிக்கலாம் வந்து வச்சிருதும் இந்த மீனா தானே.
வீட்டையும் பொறுப்பாக கவனிச்சுக்கிறா. மீனாவோட அருமையை சீக்கிரமாக புரிஞ்சுக்க விஜயா, அப்போ தான் உனக்கும் வாழ்க்கை நல்லா இருக்கும். உனக்கு தேவையான எல்லாத்தையுமே மீனாவும் செஞ்சு கொடுப்பா. அது வரைக்கும் நீ தான் சமையல் செய்யணும் மற்றவங்களுக்கும். அதான் முத்து சொல்லிட்டான்ல, இனி மீனா வீட்டில் எந்த சமையலும் செய்ய மாட்டான்னுட்டு, அதனால் எங்கள் எல்லாத்துக்கும் நீயே சமைக்க ஆரம்பி அப்படின்னு சொல்கிறாங்க அண்ணாமலை. அண்ணாமலை இப்படி பேசினதால விஜயா யோசிக்கிறாங்க, ஆமாம் இங்கே என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரியே இந்த ரோஹிணி ஏதோ மூணு ரெண்டு மூணு தடவை சுடுதண்ணி கேட்டதுக்கே இப்படி அலுப்பாக பேசிட்டு போகிறா. இதில் ஸ்ருதி கிட்ட ஏதாவது கேட்டால் அவள் செய்யாமல் இருக்கிறதே நல்லதுன்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருவா. ஆனால் மீனா எல்லாத்தையும் பொறுப்பாக பார்த்துக்கிறா. அவளை வேற திட்டிட்டோம், இனி அவள் வீட்டு வேலை பார்க்கலன்னா மொத்த வேலையும் நானே பார்க்க வேண்டியதாக போயிருமே. இதுக்கு பேசாமல் அமைதியாகவே இருந்திருக்கலாம் போல். இப்போ வீட்டில் வேற சமைக்கணும், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சமையல் செஞ்சு நான் பாட்டுக்கு வீட்டு வேலையை பார்த்துட்டு இருந்தா அப்புறம் நான் எப்படி டான்ஸ் கிளாஸ் போகிறது, சம்பாதிக்கிறது? இதுக்கு நான் மீனாவை திட்டாமையே இருந்திருக்கலாமே. மீனாவை திட்டினதால முத்துவும் அவனோட முடிவை சொல்லிட்டு போயிட்டான். இனி மீனா என் வீட்டுக்காரருக்கும் முத்துவுக்கும் மட்டும்தான் சமைக்க போகிறா, மற்ற எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமா? இந்த ரோஹிணி உதவி கூட வரமாட்டா போலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க விஜயா. காலையில் ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்ச ரோஹிணி யோசிக்கிறாங்க, மீனா எந்திரிச்சிட்டாங்க, ஆனால் வீட்டு வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன், எல்லாரோட துணியவும் துவைக்க மாட்டேன் அப்படி இப்படின்னுட்டு முத்து சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே அண்ணாமலை அங்கிளுக்கும் முத்துவுக்கும் மட்டும்தான் ஏதாவது சமைச்சு வைப்பாங்க. இப்போ நம்ம சமையல் கட்டில் போய் சமைக்க ஆரம்பித்தோன்னா அப்புறம் படிப்படியாக ஒவ்வொரு வேலையவும் நம்ம தலையிலேயே சுமத்திடுவாங்க விஜயா ஆண்டி. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வயசாயிருச்சு, நீங்களே உங்கள் வேலையை பார்த்துக்கோங்க, சமைச்சு முடிச்சுட்டு அப்புறமா வேலைக்கு போனால் போதும்னுட்டு மீனா கிட்ட சொன்ன மாதிரி என்கிட்டயே சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான். அப்புறம் நான் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு வீட்லேயே இருக்க வேண்டிதான். மீனாவும் ஸ்ருதியை மட்டும் வெளியில் போய் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி நடக்கவே கூடாது. தினமும் வெளியில் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் வீட்டில் விஜயா ஆண்டி சொல் பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம சமையல் கட்டு கிச்சன் பக்கத்தில் போகவே கூடாது அப்படின்னு முடிவெடுத்துட்டு உடனே எங்கள் ரோஹிணியும் மனோஜை எழுப்புறாங்க. மனோஜ் சீக்கிரம் எந்திரி மனோஜ், நம்ம வெளியில் போய் தான் சாப்பிடணும். நீ இப்படியே தூங்கிட்டு இருந்தனா ரொம்ப லேட் ஆகிடும். நம்ம வெளியில் போய் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்புறமா நீ ஷோரூமுக்கு போ, நான் பார்லருக்கு போகிறேன், முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்ல இங்கே மனோஜும் உடனே, ஏன் மீனா சமைச்சு தர மாட்டாங்களா? நீ எப்பயுமே அந்த ஏபிசி ஜூஸ்ன்னு போடுவியே, அதையாவது செஞ்சு கொடு, எனக்கெல்லாம் ரொம்ப பசிக்குதுன்னு சொல்ல, அது என்ன எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு பசி வந்துருச்சா? என்னால் எதுவும் சமைச்சு கொடுக்க முடியாது, முதல்ல நீ கிளம்பு, நம்ம ரெண்டு பேரும் போய் நல்ல ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்புறமா வேலைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. இங்கே மீனா முத்து சொன்ன மாதிரியே முத்துவுக்கும் அண்ணாமலைக்கும் சமையல் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு பூ வியாபாரத்துக்காக வெளியில் கிளம்பிடுறாங்க. இதை பார்த்தா விஜயாவும், என்ன இந்த மீனா சொன்ன மாதிரியே செஞ்சிட்ருக்காளே, அப்போ வீட்டு வேலை எல்லாத்தையும் நான் தான் செய்யணுமா? அப்படியெல்லாம் இருக்காது, அது ரோஹிணி எனக்கு பிடிச்ச மாதிரி தானே எல்லாத்தையும் செய்வா, கண்டிப்பாக வீட்டு வேலையில் எனக்கு உதவி செய்வாளா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வெளியில் வர வரைக்கும் ரொம்ப நேரமாக விஜயா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ரோஹிணி பார்லருக்கு கிளம்பி வெளியில் போயிடுறாங்க. இதை பார்த்த விஜயாவும், ஏமா ரோஹிணி சாப்பிடலாம் இல்லாமல் நீ பாட்டுக்கு பார்லருக்கு கிளம்புறியம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனோஜ், அம்மா எங்களுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில் சாப்பிட்டுக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. உடனே விஜயா யோசிக்கிறாங்க, ரோஹிணியாவது என்னை பற்றி யோசிப்பான்னு நினச்சேன். ஏற்கனவே எனக்கு உடல்நிலை வேற சரியில்லை. அப்படி இருக்கும்போது அத்தை நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கூட கேட்காம நாங்கள் வெளியில் சாப்பிட்டுக்கிறோன்னுட்டு ரோஹிணியும் மனோஜும் வெளியில் போயிட்டாங்க. மீனா என்னை பற்றி கண்டுக்கவே மாட்டேன்னு ஏற்கனவே முத்து மூலமாக சொல்லிட்டா. அப்படி இருக்கும்போது எனக்கு சாப்பாடுக்கு நான் என்ன பண்ணுறது? எப்பயும் போல் நான் வெளியில தான் சாப்பிடணுமா, இல்லை பார்வதி வீட்டில் தான் எத்தனை நாள் சாப்பிட முடியும்? என்னை பற்றி அப்போ யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. மனோஜ் கூட என்னை பற்றி யோசிக்காம வெளியில் சாப்பிட போயிட்டானே, இருக்கட்டும் இருக்கட்டும், எத்தனை நாள் தான் இவங்க எல்லாரும் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா ரொம்ப கோவமாக வீட்டு வேலை எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அவங்களோட துணியை அவங்களே துவைக்கிறாங்க, சமையல் செய்கிறாங்க, ரொம்பவே டயர்டாயிடுறாங்க. இப்படி இருக்கும்போது நான் எப்படி டான்ஸ் கிளாஸில் போயிட்டு அங்கே இருக்க பசங்களுக்கெல்லாம் டான்ஸ் சொல்லி கொடுக்க முடியும்? இப்போவே கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குதே அப்படின்னு சொல்லி அமைதியாக உட்காந்துட்ருக்காங்க. இதை பார்த்த அண்ணாமலை, உனக்கு நல்லா வேணும் விஜயா, ஏதோ மற்ற மருமகள்லாம் ரொம்ப வசதின்னுக்கிட்டு இங்கே மீனாவை எப்போ பார்த்தாலும் இப்படி வேலை வாங்கிக்கிட்டு திட்டிக்கிட்டே இருந்தா அவள் எப்படி உனக்கு வேலை செஞ்சு தருவா? ஒரு நாள் மீனா வேலை செய்யலைன்ன உடனே எல்லா வேலையும் செஞ்சு இப்படி டயர்டாக உட்காந்துருக்கியே, இப்போ தினமும் நீ தான் இந்த வேலையை செய்யணும். ரோஹிணியும் மனோஜும் வெளியில் சாப்பிட்ருவாங்க. இங்கே ஸ்ருதியும் ரவியோட ஹோட்டல்லையே நல்லா திருப்தியாக ரெண்டு பேரும் சாப்பிட்டு வந்துருவாங்கன்னு வச்சுக்கோ. இங்கே மீனா மட்டும் எனக்கும் முத்துவுக்கும் சமைச்சு கொடுக்கும்போது நீ இப்படி உனக்காக சமைச்சு கஷ்டப்படணும்னுட்டு நீ பேசின பேச்சால தான் இப்படியெல்லாம் நடந்துட்டுருக்கு. கொஞ்சம் பொறுமையாக மீனாவை அனுசரணையாக நடத்தியிருந்தா இப்படி வீட்டு வேலை செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு இருந்திருக்காதுல்ல. செய் விஜயா, எல்லா வேலையும் செய், அப்போதான் மீனாவோட அருமை என்னன்னு உனக்கு புரிய வரும். மீனா எவ்வளோ வேலை செய்கிறா, வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு எல்லாரோட துணியவும் துவைச்சி வீடெல்லாம் பெருக்கி எடுத்து பாத்திரத்தை விளக்கி எல்லா துணி காஞ்சதையும் எடுத்து மடித்து வச்சுட்டு அங்கே அது மட்டும் இல்லாமல் நீ சொல்கிற எக்ஸ்ட்ரா வேலையும் செஞ்சுக்கிட்டு உனக்காக சாப்பாடையும் வாங்கிட்டு வந்து பார்வதி வீட்டில் வச்சு உங்களுக்கெல்லாம் கொடுத்து இப்படி வியாபாரத்துக்கும் போய் நல்லா வந்து சம்பாதிக்கிறா. இப்படி எல்லா வேலையும் செஞ்சாலும் நீ மீனாவை மதிக்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் தானே இப்படியெல்லாம் செஞ்ச. இனி மீனா கிட்ட இப்படியெல்லாம் பேச மாட்டல்ல, இதுக்காகவே நீ வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ தான் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிளம்பிடுறாரு. இதை பார்த்த விஜயா, இங்கே எப்பயுமே இந்த மீனாவுக்கும் முத்துவுக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு என் வீட்டுக்காரர் முன்னாடி வந்து நிற்பார். இதில் நான் வேற இப்போ வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு களைப்பாக உடம்பு முடியாமல் இருக்கிறதுனால என்னெல்லாம் பேசிட்டு போகிறாரு. இந்த வீட்டில் என்னை பற்றி யோசிக்கிறதுக்கு யாருமே இல்லை. எப்பயுமே என் வீட்டுக்காரர் மீனா முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா என் ரோஹிணியாவது என் பேச்சை கேட்டு எனக்கு தேவையானதில் செய்வான்னு பார்த்தா அவளும் எங்கே நான் வீட்டு வேலை செய்ய விட்டுருவணுன்னுட்டு முன்னாடியே கிளம்பி போயிட்டாளே. எனக்குன்னு கவனிக்கவோ இல்லை என்னை பார்த்துக்கவோ இந்த வீட்டில் யாருமே இல்லாமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க விஜயா. இங்கே ரோஹிணி தாங்கிட்ட அட்மிஷனுக்காக வேற பணம் இல்லை, மனோஜ் கிட்ட எப்படியாவது பணத்தை கேட்டு வாங்கினாதான் இங்கே கிறிஷை நல்ல ஸ்கூலில் சேர்க்க முடியும். அவங்க வேற அட்மிஷனுக்காக முழு பணத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்களே, அப்போ தான் அட்மிஷன் போட முடியும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி மனோஜ் கிட்ட பணத்தை கேட்குறது அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இங்கே மனோஜை பார்க்கறதுக்காக ரோஹிணி கடைக்கு போகிறாங்க. இங்கே கடையில் மனோஜ் ரொம்பவே பிஸியாக இருக்கார்.
இதை பார்த்த உடனே ரோஹிணியும் மனோஜ், இப்போ கடையில் நல்லா வியாபாரம் நடக்குதுல்ல, கஸ்டமர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வராங்கல்ல அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு மனோஜும் பரவாயில்ல ரோஹிணி, ஏதோ முன்ன மாதிரி இல்லாமல் நாலஞ்சு பேர் கஸ்டமர் தினைக்கு வராங்க. அதே மாதிரி இங்கே நேற்று மாதிரியே நல்லா வியாபாரம் போச்சுன்னு வையேன், பெரிய லாபத்தையும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க. எனக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் வேணும், அதான் கொஞ்சம் பணம் உங்ககிட்ட கேட்டுட்டு போல கேட்டு வாங்கிட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்ல, என்ன ரோஹிணி இப்படி பேசுகிற, நீயே ஒரு பார்லரோட ஓனராக இருக்க, மாதம் மாதம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னு சம்பாதிக்கிற, நீ உனக்கு எதுக்கு திடீர்னு பண தேவை வந்தது? ஆமாம் ஏதாவது பொருள் வாங்க போறியா, என்ன விஷயம் என்ன ஏதுன்னு சொல்லு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வேணும், அப்புறமா நான் என்ன ஏதுன்னு சொல்கிறேனேன்னு சொன்ன உடனே, இல்லை ரோஹிணி டீலருக்கெல்லாம் பணம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் அங்கே இங்கேன்னு கொஞ்சம் கடன் வாங்கியிருக்கேன்ல, இந்த பணத்தை கொடுத்தா தானே அவங்க நம்மளை தேடி வராமல் இருப்பாங்க, வேற மேற்கொண்டு பணம்னு எதுவுமே இல்லையே ரோஹிணி அப்படின்னு சொல்ல, அந்த சமயம் ஒரு பெரிய ஆர்டருக்காக ரெண்டு மூணு கஸ்டமர் வராங்க. அங்கே வந்த கஸ்டமரும் மனோஜ் கிட்ட பேசுகிறாங்க. சார் இருக்கிறதுலே உங்கள் கடை தான் ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப நல்லாவும் பொருட்களெல்லாம் தரமாகவும் இருக்குன்னு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் சொல்கிறத கேட்டு தான் நாங்கள் மொத்தமாக பல்க் ஆர்டராக கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்திருக்கோம் சார்னு கே சொல்ல, உடனே மனோஜ் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. பரவாயில்லையே, நம்ம கடையை பற்றியும் ரொம்ப பேர் நல்ல விதமாக சொல்கிறாங்க போல், அப்போ கடை பெரிய கடையாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே ஃபேமஸ் ஆயிடுச்சு போல் ரோஹிணி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு, ஆமாம் சார் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அங்கே வந்தவங்களும், சார் எங்களுக்கு நாலஞ்சு டிவி வேணும், ரெண்டு மூணு ஃப்ரிட்ஜு வேணும், அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு ஏசி வேணும் சார் அப்படின்னு சொல்ல, நாங்கள் ஒரு பெரிய கம்பெனி ஒன்று ஆரம்பிக்க போகிறோம், அதுக்காக தான் இதெல்லாம் வாங்கி வைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்பாடாக வந்திருக்கோம். ஆமாம் நீங்கள் இதெல்லாம் தருவீங்கல்ல, அது மட்டும் இல்லாமல் சார் பில்லெல்லாம் போட வேணாம் சார், நீங்கள் அப்படியே எவ்வளோ பணம்னு சொன்னால் மொத்த ரொக்கத்தையும் கொடுத்து நாங்கள் வாங்கிட்டு போயிடுவோம்னு சொன்ன உடனே மனோஜ் ஏற்கனவே இதன் மூலமாக ஒரு பிரச்சனை வந்திருக்கு, பில்லு போடாமல் அப்புறம் இவங்க ஏதாவது ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ண அப்படின்னு யோசிக்க, உடனே ரோஹிணியும் அவங்களுக்கு பணம் அவசரமாக தேவைப்பட்டதால் மனோஜ் மனோஜ் நீ பில்லை பற்றிலாம் யோசிக்காத, ஏற்கனவே கஸ்டமர் வரதே பெருசாக இருக்குது, இதில் வேற அவங்க நாலஞ்சு ஏசி கேட்குறாங்க, ரெண்டு மூணு டிவி கேட்குறாங்க, நாலஞ்சு ஃப்ரிட்ஜெல்லாம் வாங்க போகிறதா சொல்கிறாங்க, நீ முதல்ல இந்த ஆர்டரை சரின்னு சொல்லிட்டு அந்த பொருளெல்லாம் கொடுத்துட்டு பணத்தை வாங்கு முதல்ல, நீ இப்படியே யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறமா நம்மளுக்கு பணமும் கிடைக்காது, வந்த கஸ்டமரும் போயிடுவாங்க, அது மட்டும் இல்லாமல் எல்லா கஸ்டமரும் நம்மளை ஏமாத்தவா வருவாங்க, சொல்கிறது செய் மனோஜ், எதை பற்றியும் யோசிக்காத, இப்போ பில்லை போட்டு மட்டும் என்ன ஆக போகுது, தினமும் ரெண்டு மூணு கஸ்டமர் தான் வந்து பொருளை வாங்கிட்டு போகிறாங்கன்னு தெரியும், பெருசாக நீ லாபம்னு எதையும் பார்க்கறது இல்லை, இப்படி பெரிய பெரிய ஆர்டர் வரும்போது நீ அதன் மூலமாக வருமானம் பார்த்தா தான் உண்டு, புரியுதா மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணி பேச்சை தட்டவும் முடியல. ரோஹிணி நம்ம நல்லதுக்கு தான் நல்லதுக்காக தானே சொல்வா அப்படின்னு நினச்சி இங்கே மனோஜும் வந்து அவங்க கிட்ட பொருளெல்லாம் கொடுத்துட்டு பெரிய ஒரு பணத்தை வாங்கிடுறாரு. பரவாயில்ல ரோஹிணி, இந்த ஒரு ஆர்டர் மூலமாக எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு பார்த்தியா, அவங்க எக்ஸ்ட்ராவாக கூட பணம் தர தயாராகவே இருக்காங்க, ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க பொருள் ரொம்பவே த தரமாக இருக்குன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் விசாரித்து தான் வந்து வாங்கியிருக்காங்க பார்த்தியா, இதே மாதிரி நிறைய வாங்கவும் வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தெல்லாம் எண்ணி மனோஜ் கல்லால் வச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரோஹிணி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க.
மனோஜ் பணமே இல்லைன்னு சொன்னார். இப்போ மனோஜ் கிட்ட லட்சக்கணக்கில் பணம் இருக்குது. நாம் இந்த பணத்தை கேட்டால் தராமலா இருப்பார். ஏன்னா இந்த ஆர்டர் முடியறதுக்கு நல்லபடியாக முடியறதுக்கு காரணமே நான் தானே. இங்கே மனோஜ் கொஞ்சம் யோசனை பண்ணியிருந்தா வந்த கஸ்டமர் எல்லாரும் வெளியில் போயிருப்பாங்க. நான் தான் பில்லெல்லாம் போட வேண்டாம், முன்ன மாதிரி எதுவுமே நடக்காதுன்னுட்டு இந்த கஸ்டமரை நம்பி இவ்வளோ ஒரு பெரிய லாபத்தை மனோஜ்க்காக வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே ரோஹிணியும் மனோஜும் அங்கே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது மனோஜை தேடி அங்கே போலீஸ் வராங்க. போலீஸ் வராங்க அப்படின்னு எதிர்பார்க்காத மனோஜும், என்ன ரோஹிணி இப்போ தான் ஒரு பெரிய ஆர்டர் கைவசம் வந்துச்சுன்னு பார்த்தா போலீஸ் வர வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணியும், நீ எதுக்கு கவலைப்படுற, ஏற்கனவே அந்த கஸ்டமர்ஸ்லாம் வந்தாங்கல்ல, கஸ்டமர்னு சொல்லி உன்னை ஏமாற்றிட்டுலாம் போனாங்களே, அவங்கள பற்றி நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த போய் அந்த பொருளெல்லாம் கிடச்சிருக்கும், அதை சொல்கிறதுக்காக தான் போலீஸ் வராங்க போல் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. அங்கே வந்த போலீஸ்கிட்ட மனோஜ், என்ன சார் என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, ஆமாம் இப்போ ரெண்டு மூணு பேர் கஸ்டமர்னு சொல்லி உங்களோட கடைக்கு தான் வந்து பொருளெல்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்களாமே, அது உண்மையானு கேட்க, ஆமாம் சார் ஆமாம் சார், என்னுடைய கடை தான், பெரிய கடைன்னு அக்கம் பக்கத்துலலாம் கேள்விப்பட்டு என் கடை தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குன்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் ரொம்ப பெரிய ஆர்டர் வந்து கொடுத்து இப்போ தான் சார் பொருளெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க, பணத்தை கூட கொடுத்துருக்காங்க சார் அப்படின்னு சொல்ல, எத்தனை பேர் இப்படி கிளம்பியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே மனோஜும், என்ன சார் சொல்ல வரீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்ல, பொருளெல்லாம் கொடுத்துட்டு பணத்தை வாங்கினீங்களே அது நல்ல பணமா இல்லை எப்படிப்பட்ட பணம்னு தெரிஞ்சுதான் வாங்கினீங்களா அப்படின்னு கேட்க, உடனே மனோஜுக்கு ரொம்ப சந்தேகம் வருது. என்ன சார் சொல்கிறீங்க, எல்லாமே நல்ல பணம் தான், நான் தான் எண்ணி பார்த்தேனே, பணத்தெல்லாம் பார்த்தேன் சார், தெளிவான தெளிவாக தான் இருந்தது அப்படின்னு சொல்ல, அந்த பணத்தெல்லாம் எடுத்து வைங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க போலீஸ். அங்கே உடனே ரோஹிணியும் பயந்துக்கிட்டே அவங்க வாங்கின பணத்தெல்லாம் எண்ணி அங்கே எடுத்து வைக்க, அது எல்லாமே நல்ல பணம் இல்லை, அது எல்லாமே உங்களை ஏமாத்துறதுக்காக கொண்டு வந்த டூப்ளிகேட் பணம் சார், இதெல்லாம் யார்கிட்டயுமே இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் அவங்கள நாங்கள் அரெஸ்ட் பண்ணலாம், அவங்கள நாங்கள் அங்கே போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட்டிகிட்டு போகலாம் தெரியும்ல அப்படின்னு சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க, அப்போ இது நல்ல பணம் இல்லையா, நல்ல பணம்னு நம்பி என் கடையில் உள்ள நிறைய பொருளை வேற கொடுத்து அனுப்பிட்டேன் சார், உண்மையாகவே அவங்க கஸ்டமர்னு வேற நம்பிட்டேன், இது நல்ல பணம் இல்லையா சார் அப்படின்னு சொல்லி ரொம்பவே குழப்பமடைகிறாரு மனோஜ். அது மட்டும் இல்லாமல் ரோஹிணியும், நானும் அப்படி தான் மனோஜ் நினச்சேன், இப்படி அடிக்கடி உன் கடையில் வந்து ஏமாற்றுவாங்கன்னு நான் எங்கே நினச்சேன், கஸ்டமர்னு யாரும் வரதில்லை, வர கஸ்டமரை எதுக்காக விடணும்னு சொல்லி தான் இந்த ஆர்டரை சரி நீ ஆர்டருக்காக எல்லா பொருளையும் கொடுத்து அனுப்புன்னு சொன்னேன், ஆனால் இப்படி ஏமாற்றிட்டு பொருளெல்லாம் வாங்கிட்டு போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுக ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. இந்த ஒரு பிரச்சனையால் அடிக்கடி இங்கே மனோஜோட ஷோரூமுக்கு போலீஸ் வந்துட்டு போகிறதால அங்கே வர கஸ்டமர்ஸ் எல்லாமே பயந்துக்கிட்டு மனோஜோட கடைக்கு கஸ்டமர்ஸோட வரவு ரொம்பவே குறைஞ்சு போயிடுது. இதன் மூலமாக இங்கே வீட்டு செலவை கொடுக்கணும், அப்பாவுக்கு மாதம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாமல் இதர சே தே தேவைகள்னுட்டு நிறைய பண தேவை இருந்ததால் மனோஜும் அங்கே இங்கேன்னு கடனை வாங்கி நிறைய பேர்கிட்ட கடனை வாங்கி அந்த கடனை கொடுக்க முடியாமல் தன்னுடைய ஷோரூமில் மேற்கொண்டு எந்த விதமான பொருளும் வாங்கவும் முடியாமல் கடையை நல்லபடியாக நடத்த முடியாத மனோஜ் கடையை பேசாமல் மூடிடலாம், இதுக்கு மேலே இந்த கடையை வச்சு என்னால் லாபம் பார்க்கவும் முடியாது, வாங்கின கடனை கொடுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி கிட்ட பேசி புரிய வச்சு அந்த கடையவும் மூடிடுறாரு மனோஜ். இங்கே ரோஹிணி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்ன மனோஜ், எந்த ஒரு விஷயத்துலையும் நீ தெளிவாகவே இருக்க மாட்டேங்கிற, அது மட்டும் இல்லாமல் நிறையா படிச்சிருக்கேன், எனக்கு பிஸ்னஸை பற்றி எல்லாமே தெரியும்னு சொல்கிற, ஆனால் ஒவ்வொரு வியாபாரத்தையும் ஒழுங்காக பார்க்காம வர கஸ்டமர்ஸ் கிட்ட சரியாக நடந்துக்காம அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி இப்போ கடையை கூட ஒழுங்காக நடத்த முடியாமல் நீயே மூடிட்டியே. உன்கிட்ட வேலை பார்க்குற ஸ்டாஃப்க்கு கூட நீ சரிவர சம்பளத்தை ஒழுங்காக கொடுக்கல. உனக்குன்னு ஆசைப்பட்டு இந்த கடையை ஆரம்பித்து கொடுத்தேன், ஆனால் நீ இப்படி செய்வேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. நீ படித்த படிப்புக்கு ஏற்ற ஒழுங்காகவே நீ வேலையை செய்யாமல் இப்படி மறுபடியும் வீட்டில் வெட்டியாக தான் நான் உட்கார போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த விஷயம் விஜயாவுக்கும் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது. விஜயாவும் என்ன செய்யறதுனே தெரியாமல் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனால் அண்ணாமலை ரொம்பவே கோவப்படுறாரு. ஏண்டா மனோஜ், நீ திருந்துவ, நல்லபடியாக சம்பாதிச்சு எங்களை பார்த்துக்கலனாலும் பரவாயில்ல, உன்னையே நம்பி வந்திருக்க ரோஹிணியை கண் கலங்காமல் பார்த்துப்பன்னு பார்த்தா உன்னெல்லாம் படிக்க வச்சதே வீண்தான் போல. ஏண்டா இப்படி செஞ்ச? இப்படியா ஏமாந்து போய் ஒவ்வொரு விஷயத்துலையும் முன்னேறாம இப்படியாடா எந்த வேலையும் இல்லாமல் வெட்டியா வீட்டில் உட்காந்துருப்ப. உனக்குன்னு ஒரு குடும்பம் வந்துருச்சு, என்னவோ அந்த ஷோரூம் மூலமாக பெருசாக சாதிக்க போகிறேன், நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சு லட்சக்கணக்கில் சம்பாதிக்க போகிறேன் அப்படி இப்படின்னு பெருசாக பில்டப் விட்டியேடா. உன்னை விட முத்துவும் மீனாவும் எதுலேயும் குறைஞ்சவங்க கிடையாது. இப்போ வரைக்கும் கம்மியான சம்பளமாக இருந்தாலும் அதில் நிலையாக இருந்து சம்பாதிச்சு அங்கே மாடியில் ரூம் கிட்டலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நீ என்னடா செஞ்சு வச்சிருக்க? ரோஹிணி அவங்க அப்பா கிட்டேருந்து பணத்தை வாங்கி கொடுத்தா, ஆனால் அந்த ஷோரூமில் ஒழுங்காவா வேலை பார்த்த? இப்போ பாரு, அங்கே இங்கேன்னு நிறைய கடன் வாங்கி வச்சிருக்க. உன்னால் கடனையும் அடைக்க முடியல, கடையவும் ஒழுங்காக பார்த்துக்க முடியல. அப்படி இருக்கும்போது உன்னெல்லாம் நம்பி எப்படிடா அந்த பொண்ணு ரோஹிணி உன் கூட வாழ்வா? என்னைக்கா இருந்தாலும் பாரு, நீ தனியாக தான் நிற்க போகிற. பணத்தோட அருமையே தெரியாமல் பணம் இருக்கும்போது இஷ்டத்துக்கு செலவு பண்ணிகிட்டு இருக்க வேண்டியது. இப்போ கடையும் இல்லாமல் நல்லா கடன் வாங்கிட்டு என்னடா பண்ண போகிற? உன்னெல்லாம் பையனை சொல்கிறதுக்கே ரொம்ப அவமானமாக இருக்குது. பேசாமல் வெளியில் போயிரு மனோஜ். பணத்தோட அருமை தெரியாமல் வீட்டில் வச்சு உனக்கு சாப்பாடு போட்டுட்டு இருந்தா இங்கே நல்லா சுகமாக வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு மறுபடியும் வேலைக்குன்னு எங்கேயும் போகாமல் எங்களுக்கு அவமானத்தை கொண்டு வந்து தான் நிப்பாட்டுவேன். கடனை வாங்கியிருக்கல, அந்த கடனை நீ தான் அடைக்கணும், வேற வழியே கிடையாது. நீயும் ரோஹிணியும் பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க. நீங்கள் எப்படியும் சம்பாதிங்க, எப்படியாவது அந்த கடனை அடைங்க. உங்கள் மூலமாக எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது மனோஜ். வீட்டை விட்டு வெளியில் போயிரு. என் பணத்தெல்லாம் கொண்டு போய் வீண் பண்ணிட்டு வந்த. இங்கே மீனாக்கு தெரியாமல் அவளோட நகையெல்லாம் கொண்டு போய் அடகு வச்ச, அதுக்குண்டான பணத்தையும் தரலை. இப்படி ஒவ்வொன்றையும் உன் இஷ்டத்துக்கு செஞ்சிட்ருக்க. இங்கே கடையவும் பார்த்துக்காம இப்போ கடையும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் நின்றுட்டுருக்க. மறுபடியும் உனக்கு வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்கன்ற எண்ணத்தில் தானே இருக்கிற. உனக்கு பொறுப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால் இனி இந்த வீட்டில் இருந்து உங்கள் அம்மா உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தானா நீ சுத்தமாக திருந்தவே மாட்ட. இப்போவே வீட்டை விட்டு வெளியில் போங்க, ஏதாவது செய்யுங்க. ஆனால் உங்களால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நீ வேற கடன் வாங்கி வச்சிருக்க, கடன் கடன்காரங்கெல்லாம் வீடு தேடி வந்தால் நான் தான் அவமானப்பட்டு நிற்கணும். இதுக்கு மேலேயும் உன்னை நம்புறதுக்கு நான் தயாராக இல்லை, பேசாமல் வெளியில் போயிரு மனோஜ் அப்படின்னு சொல்லி கோவத்தில் மனோஜை வெளுத்து வாங்கி பலார் பலார்னு வைக்கிறாரு அண்ணாமலை. இங்கே இதுக்கு மேலே விஜயாவும் இந்த மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா மனோஜ் கூட நானும் வீட்டை விட்டு வெளியில் போக வேண்டியதாக போயிரும்னுட்டு அமைதியாகவே ரொம்ப கோவமாக மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே மனோஜும் அண்ணாமலைக்கு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாரு. இல்லைப்பா இனி அப்படி நடக்காதுப்பா, நான் ஏதாவது வெளியில் வேலைக்கு போயாவது எப்படியாவது சம்பாதிச்சு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்றேன், இப்படி வெளியில் போக சொன்னால் நான் எங்கப்பா போவேன் அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. நான் வேற நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கேன், வெளியில் போய் எங்கப்பா தங்குவேன், எனக்கு யாரை தெரியும், கடனை அடைக்கிறதுக்கு மறுபடியும் கடன் கேட்டால் கூட என்னை நம்பி யாருமே தரமாட்டாங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் அழுகிறாரு. ஆனால் அண்ணாமலை கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த கடையை நீயே திறந்திருந்தனா அதோடைய அருமை உனக்கு தெரிஞ்சிருக்கும். பணம் எங்கேயோ இருந்தது வந்ததேன்னுட்டு உடனே கடையை ஓப்பன் பண்ணிட்டீங்க, அதனால தான் உனக்கு அந்த பணத்தோட அருமையும் தெரியல, கடையை எப்படி நடத்தணுன்ற புத்திசாலித்தனமும் இல்லாததுனால தான் நீ இப்போ எந்த வேலையும் செய்யாமல் இப்படி நின்றுட்டுருக்க. உன்னை நம்புனா அவ்வளவுதான், கடன்காரங்க வீடு தேடி வருவாங்க, அந்த கடனெல்லாம் நானே கொடுக்க வேண்டியதாக போயிடும், உன்னால் நானும் உங்கள் அம்மா மற்ற வீட்டில் உள்ளவங்கன்னு அவமானப்பட்டு நிற்கணுமா, மனோஜ் நீ வெளியில் போயே ஆகணும், இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறத கேட்டு ரோஹிணியும் மனோஜும் அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே மனோஜ் விஜயாவை பார்க்குறாங்க. அம்மாவாவது நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே வீட்லேயே இருக்க வைங்கன்னு சொல்வாங்கன்னு பார்த்தா அம்மாவும் நம்ம மேலே ரொம்ப கோவமால இருக்காங்க. இப்போ எப்படி வெளியில் போகிறதுன்னு தெரியலையே. முத்து மீனாவை இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு இந்த வீட்டிலேயே நானும் ரோஹிணியும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சேன். ஆனால் நிறைய படிச்சிருக்கேன், எனக்கு நிறைய அனுபவம் இருக்குன்னு நினச்சேன், என்னாலேயே அந்த கடையை ஒழுங்காக நடத்த முடியாமல் நிறைய இடத்துல கடன் வாங்கி இப்படி வேலையும் இல்லாமல் நிற்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். என்னால் அப்பாவும் அம்மாவும் ரொம்பவே வர ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப பெரிய குழப்பத்தில் இருக்காரு மனோஜ்.